kanthaloor தென்னிந்தியாவின் காஷ்மீர் என அழைக்கப்படும் ஒரு அற்புதமான சொர்க்க பூமி.
அற்புதமான ஒரு ட்ரீ. இதுதான் அந்த ட்ரீ ஹவுஸ் கம்.
அழகிய பூக்கள், பழங்கள்ன்ட்டு நிறைய பழத்தோட்டங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான பூமி தான் இந்த kanthaloor. குடும்பத்தோடு போய் ஜாலியாக குழந்தைகளோட சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த kanthaloor.
பின்னால் போவானா?
அப்படிப்பட்ட சொர்க்க பூமியை பார்க்கத்தான் நான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் உடுமலைப்பேட்டைக்கு வந்திருக்கிறேன்.
நான் ஃப்ரண்ட்ல உட்காருவேன், சொல்லிடுங்க உங்ககிட்ட.
இங்கிருந்து ஜீப் எடுத்து நம்ம இப்போ marayoor வழியே kanthaloor போய்கிட்டு இருக்கோம். இந்த ஜீப்பில் நிறைய பேர் பயணம் பண்ணலாம். நமக்கு ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டு அடர்ந்த காட்டு வழியே நம்ம பயணம் பண்ணும்போது நம்ம பார்க்குறது முதல்ல பார்த்தீங்கன்னா அமராவதி டேம் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. ஒரு ஒரு மணி நேர பயணத்துக்கு பிறகு நம்ம கேரளாவில் marayoor அடைவோம். அப்போ பார்க்குறதாங்க இதோ இந்த அழகான ஒரு thoovanam waterfalls. Kerala பார்டரில் இருக்கிற சின்னார் என்ற ஊரில் தாங்க இந்த thoovanam waterfalls இருக்குது. நீங்கள் சின்னார்லேருந்து 3 மணி நேரம் நடந்தீங்கன்னா இந்த ஒரு அழகிய waterfalls அடையலாம். கேரளாவுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இந்த தூவானம் ட்ரெக்கிங்கும் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதை தவிர அங்கே நீங்கள் தங்குறதுக்கும் ரூம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. உடுமலைப்பேட்டிலேருந்து 1 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நம்ம இந்த marayoor என்ற ஒரு அழகிய ஊர் அடையிறோம். இங்கிருந்து 15-20 கிலோமீட்டர் நம்ம kanthaloor போயிடலாம். மறையூரில் தங்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. மறையூர்லேருந்து kanthaloor போகும்போது நம்ம இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு அழகிய ஆறு. இந்த இடத்த வந்து கோயில் கடவு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே ரம்யமாக மனதுக்கு இதமாக இந்த ஆறு இருக்குது. இன்னொரு அழகு என்னென்னா இந்த ஆற்றின் கரையோரம் இருக்கும் ஒரு அற்புதமான சிவன் கோவில். இந்த ஆற்றை கடந்த உடனே மழை வந்து இன்னும் ஏற ஆரம்பிக்கும். அங்கே தாங்க kanthaloor இருக்குது. அதை நோக்கி தான் இப்போ நம்ம பயணம் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர்பின் பெண்லாம் கிடையாது, கொஞ்சமாக தான் மேடு இருக்குது. அதனால் நீங்கள் எளிதாக ஆட்டோவிலேயே பயணிக்கலாம். நாங்கள் marayoor வரைக்கும் ஜீப்பில் வந்துட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ ஹேர் பண்ணி இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மறையூர்லேருந்து kanthaloor போகும்போது நம்ம பார்க்குற காட்சிகள் தாங்க வலது பக்கம் வரும் ஒரு பெரும் அழகிய பச்சை மலைத்தொடர். நீங்கள் இந்த ஊருக்கு வரும்போது ஏதோ காஷ்மீருக்கு வந்துட்ட உணர்வு தாங்க உங்களுக்கு வரும்.
நீங்க ஒரு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண.
நான் சொன்னது நீங்கள் இப்போ இந்த காட்சிகளை பார்க்கும்போது புரிஞ்சிருப்பீங்க. என்ன ஒரு அற்புதமான காட்சிகள் நமக்கு இப்போ தெரியுது பாருங்கள். அதுவும் மழை நாளில் இன்னுமே பச்சை பசின்னு அழகாக மேக கூட்டங்களோட சூப்பராக இருக்குங்க. நம்ம இங்கிருந்து கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆப்பிள் தோட்டத்தை அடையிறோம். kanthaloor வந்து தென்னாட்டின் காஷ்மீர் சொல்லப்படுது. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பிள் தோட்டங்கள் இருக்குது. நம்ம ஆட்டோ டிரைவர் அப்படி ஒரு ஆப்பிள் தோட்டத்துக்கு தான் இன்றைக்கி எங்களை கூப்பிட்டு வந்திருக்காரு. இங்கே உள்ள நுழையிறதுக்கு நம்ம வந்து 20 ரூபா என்ட்ரி டிக்கெட் கொடுக்கணும். இது எல்லாமே தனியார் தோட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி விதவிதமான காய்கறிகள், பூக்கள், பழங்கள்லாம் பயிரிடப்படுது. நீங்கள் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா கீவி ஃப்ரூட் விளையிற ஒரு செடி மாதிரி இருக்குது. செடியாக கொடியான்னு தெரியல, பட் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அநேகமாக கீவி செடியை நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா டேரி பூ என சொல்லப்படும் ஒரு பூவின் ஒரு வெரைட்டி. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பூக்கள், காய்கறிகள், பழங்கள்லாம் இந்த தோட்டத்தில் இருக்குங்க.
ஆப்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அதை வந்து ரொம்ப உள்ள தள்ளி வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து போகிற டூரிஸ்ட் யாரும் ஆப்பிள் மேலே கையை வைக்கக்கூடாதுன்ட்டு உள் பக்கமாக தள்ளி வச்சுருக்கிறாங்க. நான் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் காட்சிகள் தான் காமிச்சிருக்கேன். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய பூக்கள், பழங்கள், காய்கறிகள்லாம் இந்த இடத்துல இருக்குங்க. அங்கிருந்து வெளியே வந்தால் நம்ம பார்க்குற ஒரு அற்புதமான காட்சி இது. கீழ்ப்பக்கத்தில் நீங்கள் பார்க்குறது ஸ்ட்ராபெரி தோட்டம். காந்தலூரில் அடுத்து நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தேன்பாறை என சொல்லப்படும் ஒரு பழங்கால பாறை பகுதி. இது உள்ளே நுழைஞ்சு பார்க்குறதுக்கு 20 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. ஆதிகால மனிதர்கள் வந்து இந்த இடத்துல இந்த இருக்கிற குகையில் வாழ்ந்ததாக எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் உள்ளே நுழையாதபடி நிறைய தடுப்புகள் போட்டிருக்கு. நீங்கள் 20 ரூபா கொடுத்தா தான் உள்ளே போக முடியும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேன் கூடுகளும் தொங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்து பக்கத்துலேயே பார்க்குறது பார்த்திங்கன்னா அற்புதமான ஸ்ட்ராபெரி தோட்டம். ஸ்ட்ராபெரிஸ் வந்து இதோ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த ஒரு வெள்ளை கலர் மாதிரி இருக்கிற ஷீட்ஸ் கீழே தாங்க இருக்குது. ஏன்னா எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது போல இருக்குது. அந்த ஸ்ட்ராபெரியிலேருந்து விளைஞ்ச பழத்தை எடுத்து இந்த இடத்துல ஜூஸாகவும் தராங்க. ஒரு கப் பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ தாங்க நான் ஃபஸ்ட் டைம் குடிக்கிற ஜூஸ் இது, ஸ்ட்ராபெரி ஜூஸ். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. அங்கிருந்தபடி காந்தலூரில் நம்ம பார்க்குற அடுத்த இடம் பார்த்திங்கன்னா பிரம்மரம் என்ற ஒரு இடம். இந்த இடத்துல நீங்கள் ஜீப்பில் மட்டுமே பயணம் பண்ண முடியும். டூ வீலரோ ஆட்டோவோ காரோ எதுவுமே பயணிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்ஸ்டான ஒரு ரோடுங்க இங்கே இருக்கிறது. Fully off road. இந்த இடத்த ஒரு ஆஃப் ரோடாக ஆக்கினது வேணும்னு ஜேசிபி வச்சு கொத்தி பண்ணதாக நம்ம வந்த ஆட்டோ டிரைவர் சொன்னார். நீங்கள் இங்கே ஜீப்பில் 200 ரூபா 300 ரூபா கொடுத்தா தான் மெயின் ரோட்லேருந்து உள்ளே கூட்டு வந்து விடுவாங்க. நீங்கள் அப்படியே அதில் ரிட்டனும் போயிடலாம். நிறைய டூரிஸ்ட்டுங்க காந்தலூர்லேருந்தும் மறையூர்லேருந்தும் ஜீப்லேயே வரவங்க டைரெக்டாக ஏதோ இந்த ஜீப்பில் இறங்கி வராங்க. நீங்கள் பார்க்குற அந்த காட்சி பார்க்குறதுக்கே பயமாக இருக்குங்க, ஜீப் ஏதாவது கவுந்துருவோன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஆஃப் ரோடிங் தாங்க இது. பிரம்மரம் என்ற ஒரு மலையாள படத்தில் இந்த இடம் வந்ததுனால இந்த இடத்த வந்து பிரம்மரம் அப்படின்ட்டு இப்போ அழைக்கிறாங்க. இந்த இடத்துக்கு உள்ளே நுழையிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபா கொடுக்கணும். நீங்கள் தாராளமாக இந்த இடத்துக்கு 20 ரூபா கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா நீங்கள் பார்க்க போகிற காட்சியெல்லாம் அவ்வளோ அழகாக அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க போகுது. நாலாபுறமும் மலைகள் சூழ்ந்த ஒரு அற்புதமான பகுதி. மலைகள்னால் சும்மா இல்லைங்க, ஓங்கி உயர்ந்த பச்சை பசேல் மலைகள். அதற்கு நடுவில் ஒரு பெரிய லெமன் கிராஸ் என சொல்லப்படும் புல் இருக்கும் ஒரு பகுதி.
இவர்கிட்ட தான் நம்ம வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு இதை உள்ளே போக போகிறோம். இந்த ஏரியாக்குள்ளே வரும்போது குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது டைம் எடுத்துவாங்க. ஏன்னா அத்தனை காட்சிகள் எங்கே இருக்குது. பசங்கள்லாம் விளையாடுறதுக்காக பார்த்தீங்கன்னா மரத்தில் ஏணி வச்சு மேலே வந்து ட்ரீ ஹவுஸும் வச்சுருக்கிறாங்க. பசங்கள்லாம் வரவங்க ஜாலியாக அதில் ஏறுறாங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே நீங்கள் நடக்கிறது அவ்வளவு சுகமாக ரம்மியமாக இருக்குது. காற்று வந்து மிக அழகாக அட்டகாசமாக அடிச்சுக்கிட்டே இருக்குங்க இந்த இடத்துல. இது தாங்க லெமன் கிராஸ் என சொல்லப்படும் ஒரு வகை புல். மிக உயரமாக வளர்ந்துருக்கிற இந்த புல்லிலிருந்து தைலம் எடுக்கிறாங்க. அந்த தைலத்தை இந்த இடத்துல விலைக்கும் தராங்க. நீங்கள் இப்போ பார்க்குற குடிசை மாதிரி இருக்குல்ல, அந்த குடிசைக்குள்ளே தாங்க தைலம் தயார் பண்ணுறாங்க. லெமன் கிராஸ் எல்லாம் எரித்து அதுலேருந்து வர ஒரு கண்டென்ஸ் ஆகி வர லிக்விட் மாதிரி ஐட்டத்தை தான் தைலமாக ஃபில்டர் பண்ணுறாங்க. நீங்கள் நேராக உள்ளே போய் பார்க்கலாம். நானும் போய் பார்த்தேன். லெமன் கிராஸ் புற்களை நம்ம தாண்டி போகும்போது பார்க்குறது மிக பெரும் ஒரு பாறை பகுதி. அங்கிருந்து பார்க்குற ஒரு காட்சியை பாருங்கள், எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். நிறைய வரிசையாக மலைத்தொடர்கள், பச்சை பசேல்னு அதற்கு கீழே இருக்கும் வேலி என சொல்லப்படும் கிராம பகுதிகள்ன்ட்டு இந்த இடமே அவ்வளவு ரம்மியமாக இருக்குது. நிதானமாக இந்த ஒரு பாறையில் உட்காந்து நம்ம ஒவ்வொன்றா ரசிக்கிறதுக்கு பல மணி நேரமாக குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் டைம் எடுத்து இந்த இடத்துல உங்கள் குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நம்ம அங்கிருந்து புறப்பட்டு அடுத்து வந்த இடம் பார்த்திங்கன்னா marayoor இல் இருக்கிற ஒரு வெள்ளை ஃபேக்ட்ரி. இது வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் உருவாக்குற ஒரு இடம். marayoor வந்து பார்த்திங்கன்னா கரும்பு தோட்டங்கள் விளையிற பூமி. அந்த கரும்பில் இருக்கும் சாறை பிழிஞ்சு எடுத்து அதை அப்படியே காய்ச்சி வெல்லமாக எடுக்கிறாங்க. அதை வெள்ளைப்பாகை வந்து உருண்டையாக்கி அதை அப்படியே வந்து வெளியூர்களுக்கும் உள்ளூர்லேயும் விற்கிறாங்க. இங்கே மலையாளத்தில் வந்து வெல்லத்தை சர்க்கரைன்னு சொல்கிறாங்க, சர்க்கரை ஃபேக்ட்ரின்னு சொல்கிறாங்க இந்த இடத்த. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா லைவாகவே எப்படி வெல்லம் உருவாகுது, சர்க்கரையிலேருந்து வெல்லம் எப்படி பிரிக்கிறாங்க, நாட்டு சர்க்கரை எப்படி தயாரிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
நாட்டு சர்க்கரை அங்கே பிரிச்சு வச்சிருக்காங்க.
என்ட்ரன்ஸ் ஃபீலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ஓஹோ!
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸும் கொடுக்குறாங்க.
போடாம இருக்கிறதுக்கு அது அங்கே உள்ளவங்க அந்த
ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணு முன்னாலே கரும்பை பிழிஞ்சு அந்த சாறை நமக்கு தராங்க. ஆனால் விலை தான் ரொம்ப அதிகம், 30 ரூபா ஒரு கப்பு சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கிற பசங்கள்லாம் இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா கரும்பிலிருந்து வெல்லம் எப்படி தயாராகுது, நாட்டு சர்க்கரை எப்படி தயாராகுன்றதை நல்லபடியாக கற்றுக்கலாம். அந்த வெல்லம் தயாரிக்கிற ஃபேக்ட்ரியிலேருந்து அடுத்து நம்ம ஒரு காட்டு வழியே பயணித்து போகிற இடம்தான் கோட்டப்பாரா அப்படின்ற ஒரு இடம். இதை தாண்டி போனோம்னா குள்ளர்கள் வாழ்ந்த பகுதியை நம்ம போய் சேரலாம். 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக குள்ளர்கள்லாம் இந்த இடத்துல வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லுது. நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே, வெறும் கல்லால் உருவான இந்த இடம் மாதிரியே நிறைய அங்கங்கே குட்டி குட்டி வீடுகள், குள்ளர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படும் வீடுகள் இந்த இடத்துல இருக்குது.
மத்திய அரசாங்கம் சரி, கேரளா அரசாங்கம் சரி, இதெல்லாம் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு பெரும் பொக்கிஷங்கள். புவியியல் ஆராய்ச்சி நிபுணர்கள்லாம் வந்தாங்கன்னா அப்படியே தான் அள்ளிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு 15,000 வருஷத்துக்கான ரெக்கார்ட்ஸ் இங்கே இருக்குது. இந்த இடத்த ஆனை கொட்டப்பாறான்னு சொல்கிறாங்க. இங்கிருந்து நம்ம பார்க்குற காட்சிகள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம். நம்ம சுற்றி 360 டிகிரி வியூவில் வந்து எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்குது. தூரத்தில் ஒரு விஷ்ணு கோவிலும் இங்கே இருக்குங்க. அங்கிருந்து புறப்பட்டு நம்மளை ஆட்டோ டிரைவர் அடுத்து கூட்டு போகிற இடம் பார்த்தீங்கன்னா இரைச்சல் அருவி பாறை. நான் மறுபடியும் சொல்கிறேன், போர் அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ பச்சை பசேல்ன்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ஊர். நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கு இந்த இரைச்சல் அருவி பாறை ரோடு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அற்புதமான ஆற்றின் சத்தத்தை கேட்டுக்கிட்டே நம்ம இப்போது இரைச்சல் அருவி பாறையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு நீங்கள் வரீங்கன்னா உங்களுடைய சொந்த வாகனத்தில் வர்றதை தவிருங்க. ஏன்னா ரொம்ப சின்ன ரோடு. உங்கள் காரை வெளியில் நிறுத்திட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு வாங்க. ஆனால் நீங்கள் இங்கே பார்க்குற காட்சியெல்லாம் பயங்கர ஒருத்துங்க. சூப்பரான ஒரு இடங்க இரைச்சல் அருவி பாறை. இந்த இடத்துக்கு வரத்துக்கு எதுவுமே டிக்கெட்டு எதுவும் கிடையாது. நான் வந்த நேரம் பாறையில் வந்து தண்ணி ரொம்பலாம் கொட்டலை, மெதுவாக தான் வந்துட்டு இருந்தது. அந்த ஆட்டோ டிரைவர் என்ன சொன்னான்னா, 10 நாள் கழிச்சு ஆடி பூரம் போல் இந்த இடத்துல நம்ம நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி பயங்கரமாக கொட்டும் அப்படின்னாரு. நம்ம இரைச்சல் அருவி பாறையிலேருந்து அடுத்து கொஞ்ச நேரம் பயணம் பண்ணி போகிற இடம்தான் இதோ நம்ம பார்க்குற முருகன் மலை. ஒரு பெரிய மலையை நம்ம ஏறித்தான் போகணும். இங்கே வந்து ஜீப் வந்து ஏறுங்க. ஆனாலும் ஒரு டூ வீலரையும் பார்த்தேன் நான். நீங்கள் உங்கள் சொந்த வாகனத்துலலாம் இதில் ஏறிடாதீங்க, ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய குள்ளர் குகை இருந்ததுக்கான சான்றுகள் இருக்குது. ஆனால் எதுவுமே சரியாக மெயின்டைன் பண்ணப்படலை. நம்ம இங்கேருந்து பார்க்குற 360 டிகிரி காட்சியெல்லாம் மிகவுமே அற்புதம். ஒரு முருகர் கோவிலுமே இந்த இடத்துல இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாத இடம் இந்த முருகமலை. முருகமலையிலேருந்து இறங்கி நாங்கள் அடுத்து போன இடம் பார்த்தீங்கன்னா சந்தனக்காடு. ஆமாங்க, ஒரு பெரும் காடே சந்தன மரங்களை வச்சு நட்டு வச்சிருக்கிறாங்கன்னா பார்த்துங்க. எங்கே திரும்பினாலும் சந்தன மரம், எல்லா செடியும் சந்தன மரம். என்ன ஒரு அற்புதமான இடங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன இலையை கூட பறிச்சிடாதீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே கேமரா வச்சு கண்காணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல அதிகாரிகள் வண்டியை செக் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்குறது எல்லாமே சந்தன மரங்க. எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இடங்க இந்த இடம்.
இந்த இடத்துல வந்து கேரளா அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கி சந்தன செடியுடைய ஸ்மால் பிளான்ட், சின்ன செடியை கூட வாங்கி பதியம் போடலாம் உங்கள் வீட்டில். ஆனால் அதற்கான பர்மிஷன் நீங்கள் வாங்கியிருக்கணும். இப்படி ஒரு இடம் இருக்கிறது எனக்கு உண்மையிலே தெரியாதுங்க. இப்படி எங்கு பார்த்தாலும் சந்தன மரத்தில் இருக்கிற ஒரு காட்சி வந்து என்னத்தை சொல்கிறது, மிகவும் அற்புதம். மனசுக்கு அவ்வளோ ரம்மியமாக ப்ளசண்ட்டாக இருக்குங்க இந்த இடமே. பட்ஜெட்டாக நீங்கள் மறையூர்லேயும் காந்தலூரும் தங்கத்துக்கு ஹோம் ஸ்டேஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 2 நாள் இந்த இடத்துல தங்கி மிகவும் நிதானமாக நீங்கள் ஒரு ஒரு இடத்தை சுற்றி பார்க்கலாம். கொஞ்சம் நடந்து உள்பக்கமாக மலை ஏறி போனோம்னா நிறைய அருவிகள் கொட்டுற இடங்களும் இருக்குது. நீங்கள் நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டை கைடை கூட வச்சுக்கிட்டு தான் அந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு போகணும். சில இடங்களை பேக்கேஜாக ஹோட்டல்காரங்களே ஜீப் டூர் வச்சு எல்லா இடத்தையும் கூட்டு போய் காமிக்கிறாங்க. நாங்கள் 2 நாள் தங்கியிருந்தாலும் ஒரு நாள் வந்து கேரளாவில் ஸ்ட்ரைக்னால எங்களால் ரொம்ப லிமிட்டடாக தான் பார்க்க முடிஞ்சது. அதனால் நீங்கள் இந்த இடத்துக்கு, அதாவது காந்தலூருக்கோ மறையூருக்கோ வரீங்கன்னா குறைஞ்சபட்சம் 2 நாள் ஒரு பேக்கேஜ் மாதிரி எடுத்து எல்லா இடத்தையும் நிதானமாக சுற்றி பாருங்கள். அருவிகளுக்கு போய் குளித்து மகிழுங்க. ரொம்பவே சேஃபான இடம். அதனால் உங்கள் குழந்தைகளோட உங்கள் ஃபேமிலியாக வந்து ஜாலியாக சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான இடம் தாங்க இந்த தென்னகத்து காஷ்மீர் என சொல்லப்படும் kanthaloor. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோவுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.